உண்மையிலேயே நாங்கள் அங்கேருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ கிடைக்காது. என் இஞ்சால ஃபுல்லாக பிளாங்காக இருக்கும் இந்த. ஆனால் இங்கேருந்து அங்கே போய்க்க பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி செய்திருக்கிறாங்க பாருங்க. இந்த அங்கிருந்து நல்ல ஒரு இழுவையில வச்சு கீழே எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல் பிரிட்ஜ் செய்திருக்கிறாங்க. ஆட்டோ கிடைக்கல, என்னென்ன சரியா டிராஃபிக்காக இருக்குது. இரண்டபடியாக நிறைய மக்கள் வந்து வரபடியாக ஆட்டோக்காரன் சொன்னால் அங்கே போய் சேர்றதுக்கே ஒரு மணி நேரம் செல்லுமா ரோட்டால் போகிறேன்டா. இதுலேருந்து வாங்க மலேசியா மாதிரி இருக்கும். Chinese barbecue showroom, port city fish market, நிறைய ரெஸ்டாரண்ட். இந்த இதுக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்க. இந்த இந்த கிட்டத்தட்ட வெளிநாடு மாதிரியே இருக்கும் கொழும்பு. அங்கே ஃபுல்லாக கண்டெய்னர்ஸ் இருக்குது. அந்த தூரத்தில் காட்டிக்கொள்கிறேன். இதுதான் அந்த காரைக்குடி தமிழ் கடை போல என்ன இந்தியன்டையா இருக்கும்.
இந்தியன்.
ம் பிரியாணி கொத்து. நம்ம அந்த பாலத்தை தாண்டி வர்றதே பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. அந்த அதுக்குள்ளால தாண்டி வரன்றது சரியான கஷ்டமானபடியா நிறைய ஆட்டோக்காரர் மாட்டண்டினம். ஜூஸ் கடைகள், நூடுல்ஸ், ஷவர்மா எல்லாம் இருக்குது. அந்த அந்த அதில் சைனீஸ் கடையே இருக்குது பாருங்க. அந்த சைனீஸ் லேட்டரில் ஒரு நாளே நான் நினைக்கிறேன் லட்சக்கணக்கில் சனம் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு போயினோம். வெளிநாட்டுக்காரன் சரி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா.
Cause I've been living life right like I could just die any minute. Going for a ride down the side, P C H, country limit. I don't need a guide, follow lights, take me where I wanna visit. Are you alive? Or just breathing? Cause I've been living life right like I could just die any minute. Going for a ride down the side, P C H, country limit. I don't need a guide, follow lights, take me where I wanna visit. Are you alive? Or just breathing? Flashing red lights, driving at night, windowless ride, feeling alive.
வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்து நாங்களா கொழும்புல கடலுக்கு நடுவில் நிற்கிறோம். என்ன ஒரு காலத்துல சில வருடங்களுக்கு முதல் இது ஃபுல்லா கடலா இருந்தது தெரியும் தானே? இது அது தெரியாது. போர்ட் சிட்டி என்னன்னு தெரியுமா?
சைனாக்காரன்
சைனாக்காரன் கட்டின
என்று சொன்னது.
அதை என்னத்தை கட்டினது? கட்டிடங்கள் இல்லை, அந்த நிலமே மண் போட்டுன்றப்பிக்கடா கடலுக்கு மேல.
ஆ
இது ஃபுல்லா கடலா இருந்தது. துபாயில அந்த தென்னை மர தீவுன்னு சொல்லுவோம், அப்படி ஒரு தீவுன்ற செட்டப்ல இலங்கையில சைனாக்காரன் வேலை பார்த்தீங்கன்னா இதுல கட்டியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் முடியல. இது ஒரு இருபது வருஷ ப்ராஜெக்ட் ஆகும்.
போட்டோம்.
இதுல எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் வரும். இனி பெரிய பெரிய ஃபேக்டரிகள், கட்டிடங்கள், கடைகள் எல்லாம் வரும். வேலை வாய்ப்பு எல்லாமே சப்பமுக்க இருக்கா?
கற்பாங்க காணி ஒன்று கேட்டு.
இல்ல, சப்பமுக்கு தான் வேலை அமைஞ்ச.
இல்ல நான் கேட்டேன் என்ன போல சிட்டிக்குலாம் வீடு கட்ட போல இடம் கிடக்கு.
இப்ப ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா கட்ட தொடங்கி இருக்குமே. ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்புல கனதூரம் உள்ளுக்க வந்துட்டோம். ஆனா பலத்தை எதிர்பார்ப்போட வந்து நாங்கள் நிறைய விஷயம் இருக்கணும். ஆனா அந்த ஒன் கோல் மாதிரி நடக்கத்தான் தெரியும் போல. ஹோர்ஸ் ரை ஹோர்ஸ் ரைடிங் இருக்கு.
கட்டடம்
அங்கால இருந்தது அந்த இதுகள் பீச்சோட அந்த இதுகள் இருக்கு.
ஆ ஆ
அது புக் பண்ணி போகணுமான்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு ஃப்ரீயோ?
ஆ அது தெரியல.
இப்போ ஃப்ரீயோ? இப்போ இது என்ட்ரன்ஸ் இது
இல்ல ஃப்ரீ தான் போல இப்போ.
ஆ ரைட் ரைட். ஏன்டா நிறைய கார்கள் வந்துருக்குது.
சில சில வெஹிக்கிள்ஸ் தான் உள்ள விடுறீங்க.
மோட்டார் பைக் செக்கிங் ஏதோ பண்ணாங்களாகும்.
ஆ.
போய் பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் இந்த போர்ட் சிட்டியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இது மாறியே இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே மாறி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பில்டிங் ஒர்க்குகள் தான் நினைக்கிறேன். நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குகள் நடந்து கொண்டு இருக்குது. பார்ப்போம். இங்கே தான் ஃபுல்லாக மக்கள் நிற்கிறாங்க, என்னென்னு தெரியல. பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன் கோல் தெரியுது. பின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அது அங்கே அந்த அந்த கோல் ஃபேஸா ஏதோ அங்கே ஃபுல்லாக தெரியுது.
கோல்
அங்கே ஃபுல்லாக கொழும்பு தெரியுது. இது இஞ்சால வேற தீவு, சைனாக்காரன் தீவு. பாஸ்போர்ட் இல்லாமல் ஒரு சைனான்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்காரன் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். நான் முதல் கிளிப்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன் மியூசிக்கோட. நிறைய தூரம் கார்லாம் வந்து நாங்கள் காரில் வந்து இதில் கொண்டாந்து விட்டு போடுவினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே வந்த மக்கள்ன்ற கார்கள்லாம் ஃபுல்லாக பார்க் பண்ணியிருக்கு. அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் நடந்து கொண்டிருக்கு. அந்த கட்டுமான வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இங்கெல்லாம் வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த இடங்கள் இருக்குது. ஒரு வாக்கிங் ட்ராக் மாதிரி கொண்டு போட்டிருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா கொழும்பு தெரியுது. உண்மையிலேயே இந்த வியூ சும்மா வேறு லெவலில் இருக்கு. இந்த இதை பார்க்கறதுக்கு ஒன்று ஒன்றா வரலாம். வானம் நல்ல நீளமாக, இதில் பார்த்தீங்கன்னா மரங்கள் நல்ல நீட்டாக வச்சு இதில் ரெண்டா எங்களோட இலங்கையை பார்த்து கொள்ளலாம். இதுவும் இலங்கை தான், ஆனால் சைனாக்காரன் கட்டின தீவண்டபடியாக போர்ட் சிட்டின்னு சொல்கிறாங்க. அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொழும்பு இந்த கோல் பேஸில் இருக்கிற பில்டிங் எல்லாமே தெரியும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீச் இருக்கும். நான் நினைக்கிறேன் அந்த அலைகள் வந்து இஞ்சால அடித்து அந்த ஃபோர்ஸாக இந்த மண் அரிக்கக்கூடாதுன்றதுக்காக நடுவில் பெரிய ஒரு கட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. நார்மலாக எங்களோட இடங்களே பீச்சில் சின்ன சின்ன கல்லுகள் கட்டி இருப்பினோம். அந்த பெரிய தீவண்டோடியா பெரிய அளவில் போட்டு கட்டி இருக்கணும். இந்த இந்த வியூ தான் நல்லா இருக்கு பாருங்க. கீழே பார்த்தா காப்பெட் விரிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் காப்பெட் இல்லை, ஒரு காப்பெட் மீன் துணி விரிச்ச மாதிரி இருக்கும், காப்பெட் துணி. ஆனால் ரோட் ரோட் போட்டிருக்கோம், நல்லா நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா க்ளீனாகவும் இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்தா நிறைய பேர் இதில் வந்து பார்த்து கொண்டு போயினோம். பட் அதில் சைட்லேயே பார்த்தீங்கன்னா லைட்ஸ்கள் போட்டிருக்கும். பொதுவாக நாங்கள் கொழும்புல இருந்து அந்த சிட்டிலேருந்து பார்க்கும்போது இந்த அதில் தெரியுது தூரத்தில் பிரிட்ஜ் மாதிரி, பிரிட்ஜ்ன்னு நினைக்கிறேன். அதான் கொஞ்சம் பிரம்மாண்டமாக தெரியும். அந்த இடத்த நோக்கி தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். மற்றபடி ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பூங்கொண்டுகள் எல்லாம் வச்சு நல்ல வடிவாக செஞ்சிருக்கணும்.
உண்மையிலேயே நாங்கள் அங்கேருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ கிடைக்காது. ஏன்டா இஞ்சால ஃபுல்லாக பிளாங்காக இருக்கும் இந்த. ஆனால் இங்கேருந்து அங்கே போய்க்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பில்டிங்கள் தெரிஞ்சு அந்த சீனரியே வேறு மாதிரி இருக்கும். இந்த பீச்சோட சேர்ந்து நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பெரிய இடங்கள் இல்லாட்டியும் சும்மா நார்மலாக இதில் அந்த வியூக்காண்டியாச்சும் நம்மள வந்து பார்க்கலாம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்காரன் சரி நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்க வந்து கொண்டு இருக்கணும். இந்த ஃபுல்லாக வாகனங்கள். ஆனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது, ஏன்னு தெரியலை. இயரண்டபடியாக நிறைய மக்கள் வரபடியாக மேபி டிராஃபிக்காக இருக்கலாம். இந்த இதுக்குள்ளெல்லாம் நாங்கள் வந்த நாங்கள் இந்த ரோட்டால் வந்து வரணும். அப்படியே இருந்தா அதான் பாதை. அந்த பிரிட்ஜெல்லாம் தாண்டி தான் வரும். வந்தா தூரத்தில் எரியுது, அதான் வந்து அந்த பிரிட்ஜ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் ஃபுல்லாக வானம் தான் நிற்கும். நிறைய மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இயரண்டில் நிறைய பேர் லீவில் நிற்கிறபடியாக டூரிஸ்ட்டும் சரி மற்ற இங்கே லோக்கலில் இருக்கிறாக்களும் சரி நிறைய பேர் இந்த வந்து கொண்டே இருக்கிறாங்க. எல்லா பக்கத்தில் இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு வியூ கிடைக்கும் இதில். அதில் போட்டிங் எல்லாம் போய்க்கணும். அந்த ஹோர்ஸ் ரைடிங் இருக்குன்னு இருக்கா. நான் ஒரு காணையில் பார்ப்போம். இன்றைக்கு இல்லையே நினைக்கிறேன். வள வளமையாக அதில் ஹோர்ஸ் ரைடிங் போகிற மாதிரி சொல்லியிருந்த ஆக்கள். பார்த்தோன்னே பறந்து மாதிரி இருக்குமா? நான் பட்டம்
இது என்ன புதுவிதமான பறவை என்று பாரு.
பறந்து மாதிரி தான் தூரத்துலேருந்து பார்க்க அந்த நிறைய பறவாங்கள பறந்த மாதிரி கிடக்கு வரைக்க. இந்த பட்டம் ஒன்று, ஓ பட்டம் தான் அது. ஒரிஜினல் பருந்துகள் கழுகுகள் மாதிரி இருக்கு. ஆனால் பட்டம் எங்கே கட்டியிருக்கு? ஆ இவர் கீழே இந்த ஊர்ற அந்த நீல கலர் டிஷர்ட். இந்த இடம் பார்க்க நல்லா இருக்கு. அந்த பச்சை பசையிலேருந்து இஞ்சாலை பக்கம் ஃபுல்லாக பூங்கண்டுகள் வச்சு இந்த இடம் ஃபுல்லாக நல்லா இருக்கு. இந்த இதுலேருந்து பார்க்க மலேசியா மாதிரி இருக்கும். மலேசியா போனீங்களா ஏற்கனவே? வீடியோக்குள்ளே பார்த்தது. இந்த இல்லை பெரிய பெரிய கட்டடங்கள்.
மார்ச்சில் போறாதானே நீ போ.
அப்படியா போவோம். அதுக்கு என்ன இது பிஓசின்ற ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லை?
ஆமா.
இந்த ஏதோ ஐயாயிரண்டாலே ஏதோ வருது இந்த கட்டடம். தூரத்தில் வந்து சின்ன தீவு மாதிரி, ஆனால் பெரிய ஒரு நிலப்பரப்பில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி டவர் நினைக்கிறேன். இந்த ஃபைவ் ஜி டவராக தான் இருக்கணும். அங்கே ஃபுல்லாக கண்டெய்னர்ஸ் இருக்குது. அந்த தூரத்தில் காட்டிக்கொள்கிறேன் கண்டெய்னர்ஸ். அதில் புகையெல்லாம் வருது. நான் நினைக்கிறேன் இந்த சாமான்கள் வந்து இறங்கி கொண்டு இருக்கோ தெரியல வேலைக்காக. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நல்ல ஒரு வளைவான இடத்துல பார்த்தீங்கன்னா போகுது. இந்த கூடுதலாக வாக்கிங் தான் இந்த இடம் பாவிக்கணும். நம்ம இங்கே மெயின்டெனன்ஸ் ஒர்க் நினைக்கிறேன் நடந்து கொண்டு இருக்குது. இந்த இதுதான் அந்த பெரிய பிரிட்ஜ். இதை பார்க்க தான் வெளியில இந்த அந்த போர்ட் சிட்டிக்குரிய அந்த அடையாளம் தெரியும். வேண்டாம், இதான் ஒன்று புரிம்பா காட்டும். அங்கேருந்து கோல் ரோட்டால் வரைக்கும் இதான் வந்து ஒரு பிரம்மாண்டமாக இந்த பிரிட்ஜ் காட்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இந்த நடந்து போய் கொண்டிருக்காங்க. இந்த நிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீமந்தில் போட்டு நல்லா நீட்டாக செஞ்சுருக்கணும். இந்த இப்படி இஞ்சில் பார்த்தீங்கன்னா கடல், இதுக்கெல்லாம் தீவு. இந்த இதுல இந்த பிரிட்ஜ் படியா தெரியுது. இந்த நிறைய ஆட்கள் இதில் நிற்கிறோம். தொங்கு பாலம் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தொங்கு பிரிட்ஜ் அதுக்கிட்ட வந்துட்டோம். நல்ல வித்தியாசமாக காட்டியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து கூடினோம். இந்த இதில் சும்மா நம்ம நடந்தாங்களே பக்கம் போகலாம்னு நினைக்கிறேன். குட்டி ஒரு பிரிட்ஜ் இந்த நல்லா இருக்கு பார்க்க. என்ன மாதிரி செய்திருக்கிறாங்க பாருங்க. இந்த அங்கிருந்து நல்ல ஒரு இழுவையில வச்சு கீழே எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல் பிரிட்ஜ் செய்திருக்கிறாங்க. நல்ல ஒரு இன்ஜினியரிங் நினைக்கிறேன். இந்த இரவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டிங், இரவுக்குரிய லைட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படி இதில் இந்த பார்க்க இந்த வியூவை பாருங்க. கொழும்புன்ற அழகு அப்படியே தெரியும். இந்த இந்த பெரிய பெரிய பில்டிங்ஸ்கள், ஹோட்டல்ஸ்கள், அப்படி இஞ்சால தாமரை கோபுரம் இருக்கு. இந்த அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜெல்லாம் நடந்து வந்துட்டோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் வே மாதிரி சின்ன ஒரு பிரிட்ஜ் மாதிரி போகும். அப்படியே இப்போ நாங்களும் போகலாமா கொழம்புக்கு? அங்கால பாதை இருக்கும் இருக்கும். இந்த அதில் கோல் ஃபேஸில் சனத்து அங்கே பாருங்க, தூரத்தில் எவ்வளோ சனம் அதுக்கு நிற்கிறேன்னு. ஓ, கலர்ஃபுல்லாக தெரியுது எல்லாம் ஆக்கள் தான். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா பின்னுக்கு பாலம் வரைக்கும் போயிட்டு திருப்பவும் ரிவர்ஸில் நடந்து வரோம். ஆட்டோ கிடைக்கல. என்னென்ன சரியான டிராஃபிக்காக இருக்குது. இரண்டபடியாக நிறைய மக்கள் வந்து வரபடியாக ஆட்டோக்காரன் சொன்னால் அங்கே போய் சேர்றதுக்கே ஒரு மணி நேரம் செல்லுமா ரோட்டால் போகிறேன்டா. அதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக சைடாக நடந்து அங்கே பார்த்தீங்கன்னா பீச் சைட் ஒன்று இருக்குது. அதில் அந்த கடைகளும் இருக்குது. அதையும் நான் நார்மலாக உங்களை வீடியோவில் காட்டிக்கொள்வேன். கிட்டத்தட்ட அங்கால நாங்கள் விரைக்க விளாண்டு இல்லை, நாங்கள் அங்கே போயிட்டு திருப்பி விரைக்க இஞ்சால விரைக்க நிறைய சனம் இருக்குது. கிறிஸ்மஸ் இயர் எண்ட் எல்லா செலிப்ரேஷனும் இங்கே தான். இந்த சூரியன் கொஞ்சம் கொஞ்சம் மறைய தொடங்குது. என்னது சனம் தான் இந்த அதுதான் இதில் அதான் கிறிஸ்மஸ் இயர் எண்ட் அந்த இதுகள் போகிறபடியா இந்த எவ்வளோ இதண்டு பாருங்க. நம்ம அந்த பாலத்தை தாண்டி வர்றதே பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. அந்த அதுக்குள்ளால தாண்டி வரன்றது சரியான கஷ்டமானபடியா நிறைய ஆட்டோக்காரர் மாட்டண்டினம் கன டைம் எடுக்க முன்னாடியா. அதெல்லாம் நாங்கள் நார்மலாக இந்த சைட்டாலே நடந்து போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சு ஒன்று இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அதில் பீச் சைட்டாக குளிக்கிறதுக்குரிய இடங்களும் அதில் இருக்குது. அங்கே ஃபுல்லாக குளிக்கலாம். காரணம் என்னென்னா இது கடலுக்கு நடுவில் இருந்தாலும் அந்த கட்டு கட்டினபடியாக அலைகளை எல்லாம் குறைச்சிட்டாங்க. இந்த அலைகளே இருக்காது, அந்த கட்டை தாண்டி அலைகள் வராது. இதுக்கு அங்கால வேணுமெண்டா ஆள்கடலாக இருக்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டு கட்டி அந்த அலையை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறபடியாக நம்மளை பயப்படாமல் ஓரளவு குளிக்கலாம். இப்போ நாங்கள் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா அதில் தெரியுது கூடாரம் கூடாரமாக தூரத்தில், அங்கே தான் போக போகிறோம். எவ்வளோ வாகனம் உண்டு வேறுங்க. சத்தியம் நினைச்சு பார்க்கல இவ்வளோ சனம் இதுக்குள்ளே வருமாண்டு. இவ்வளோ வாகனம் உண்டு பாருங்க. இந்த சுத்த வேற வாகனம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்துட்டேன் கிட்ட. எதால போகிறது? இது ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான். இங்கெல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டுகள் கடைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் இந்த இதுக்காண்டி தான் மெயினாக வர்றாங்க. ஒன்று அந்த பிரிட்ஜ் பார்க்க அந்த வாக்கிங்க்கு வருவாங்க. இதுலேருந்து பார்க்க அந்த கொழும்பு தெரியுது. கொழும்பு சிட்டி ஃபுல்லாக தெரியும். இந்த கிட்டத்தட்ட வெளிநாடு மாதிரியே இருக்கும் கொழும்பு. அப்படி கொழும்பு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருந்தா வேறு லெவலில் இருக்கு பார்க்க. இதுல அந்த சின்னாக்களுக்குரிய பலூன், விளையாடுற பலூன் உள்ளுக்கு ஏறி இருந்தால் தண்ணி போகாது. சின்னாக்கள்லாம் இந்தா லைஃப் ஜாக்கெட்டுகளும் போட்டு இதுல ரெண்டு பாருங்க எவ்வளோ மக்கள் இந்தா எவ்வளோ பேர் கூடி நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதுல இருந்தா அந்த மேஜிக் ஷோ இந்தா இதுலயே அந்த பில்டிங்கள் தெரியும் நம்மளா சீ சைட்லேருந்து பார்க்க. அங்காலேயும் ஒரு சில பில்டிங்கள் இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு பொம்மை போட்டு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிக்கொண்டு வருது. அவ்வளோ மக்கள் கூடிக்கொண்டு வராங்க.
I've seen a lot of change, been through a lot of pain. Some things are not the same as they were a year ago. But all will be okay, I move on each and every day. The past is where it stays, way back a year ago. I've changed.
இந்த இதுலேயே பார்பிக்யூவல் இருக்குது. அதே மாதிரி இங்கே வேறு வேறு பைரஹா என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்மளை இதுலேயே போட்டிருக்குது Chinese barbecue showroom, port city fish market, police point, magic show, kids fun park, boat terminal. எங்கெங்கே இந்த திசையில் என்னென்ன இருக்குதோ எல்லாமே இந்த போட்டில் போட்டிருக்குது. ஃபோரல் டிரைவிங் எல்லாமே இருக்குது. Beach splash office, V I P lounge and cafe எல்லாமே இங்கே போட்டிருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், இந்த சைட்ல எல்லாம் கடைகள் இருக்குது. இதில் பாட்டு போட்டிருக்கக்கூடிய நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். இந்த அதுக்கான இந்தியன் கிச்சன் வந்துட்டு இந்தியன் ஃபுட் ஐட்டங்கள் இருக்குது. பிரியாணி அதில் நினைக்கிறேன். இந்த இது கொரோனாவா? சி கொரோனோ கொரோனேஷன் நிகொம்பு ஃபுட் போர்ட்ஸ் அண்டு இருக்குது. அதே மாதிரி கியூபிஸ் நிறைய ரெஸ்டாரண்ட். இந்த இதுக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. இந்த இல்லை ஷிக் எஸ்கே ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து குவிஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த சாப்பிடலாம், ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்ஸ், நிறைய வகையான இதுகள் எல்லாமே இருக்குது. அதில் நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த அதில் கிருஷ்ணா ரெஸ்டாரண்ட் இருக்குது, தமிழ் கடை நினைக்கிறேன். இதில் எல்லாம் ஜூஸ் கடைகள், நூடுல்ஸ், ஷவர்மா எல்லாம் இருக்குது. அந்த லெவன் டாட் லெவன் நிறைய விஷயங்கள் புதுசாக வந்திருக்குது. இதில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இதில் அந்த லெவன் is to eleven இருக்குது. அது நான் நினைக்கிறேன் சைனீஸ் கடையாக இருக்கணும். ஏன்டா மிஸ்டர் டம்ப்ளிங் ட்ராகன் இது போட்டு போட்டிருக்குது. இல்லை நார்மலாக விலைகள் எல்லாம் இதுலேயே போட்டிருப்பினோம். நாங்கள் இதில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். Eleven is to eleven ice cream கடையை நினைக்கிறேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா காரைக்குடி என்ற ஒரு கடை இருக்குது. அந்த அதுலேயே அது எல்லாம் நார்மலாக அந்த கூல் பார்ஸ் நிறைய இருக்குது. மற்ற இதில் இருந்து சாப்பிட்றதுக்கு நிறைய மேசைகளே போட்டிருக்கணும். நாங்கள் நார்மலாக இங்கே வந்தாலே இந்த இதில் இருந்தெல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம். சகல வசதியுமே இருக்குது. இதுதான் அந்த காரைக்குடி தமிழ் கடை போல என்ன இந்தியன்டையா இருக்கும்.
இந்தியன்
ம் பிரியாணி, கொத்து, நூடுல்ஸ், பரோட்டா, ஹலால் காரைக்குடி கண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைனீஸ் வெளிநாட்டு ஆக்களும் வந்திருக்கணும். வந்து பாருங்க, சைனீஸ்ன்னு தான் நினைக்கிறேன், இருந்து சாப்பிட்டு இருக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில கடைகள் இருக்குது. அந்த அதில் சைனீஸ் கடையே இருக்குது பாருங்க. அந்த சைனீஸ் லேட்டரில் என்ன சாப்பாடு இருக்குன்னு போய் பார்ப்போம். அதே மாதிரி இந்தியாலையும் சில கடைகள் இருக்குது. ஹலால்ன்னு தான். நாங்கள் அதில் சைனீஸ் ஃபுட் இருக்கோம். அந்த இந்த இதுதான் சைனீஸ் எழுத்துல இருக்குது. இதுதான் போட் போடுறாங்க. என்ன சாப்பாடு ரெண்டு தெரியலை. இந்த இதில் ஏதோ சாப்பாடு இருக்குது. பிரைஸ் ட்ரெக் பீஃப் இருக்குது, fried tofu, cucumber sauce, Chinese restaurant. என்னது
பீச் ஃபுட்
என்னது
இதை
பாலம் மாதிரி பேர்களே தெரியா. புது சாப்பாடுகள் எல்லாம் சைனீஸ்.
Yunnan rice noodles, Yunnan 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 இந்த இதில் பேர் போட்டிருக்கு. இது வரைக்கும் கடைகள், சுத்தவர கடைகள். நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன் வீடியோவில் காட்டின எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் ஃபுல்லாக இருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடங்களும் சுத்த வர கடைகளும். இஞ்சால பார்த்தீங்கன்னா பீச், நல்ல ஒரு வியூவாக இருக்கும் இஞ்சால. அப்படியே பார்த்தாண்டா ரெஸ்டாரண்ட்டுக்கால வெளியில் வந்துட்டோம். இஞ்சால பாருங்க எவ்வளோ மக்கள் இன்னும் வந்துகொண்டே இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் இந்த சனம் போக போக வந்துகொண்டே இருக்குது. ஒரு நாளே நான் நினைக்கிறேன் லட்சக்கணக்கில் சனம் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு போயினோம். ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் ஒரு முக்கியமான பிளேஸாக இங்கே இலங்கையில் வரப்போன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்திருக்கும். இனி இனி வருங்காலங்களில் டெவலப் ஆக ஆக இன்னும் பெரிய பெரிய நிலைக்கு போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லா நடந்தால் சரி. அதே மாதிரி இந்த இதுல எல்லாம் ஓவியங்கள் கறி இருக்கு. இந்த உலக அதிசயங்கள் சிலவற்றையும் கீறி, கலாச்சார சின்னங்களையும் கீறி, மற்ற இதுலேயே படங்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுலேயும் பாருங்க சைனீஸ்காரன் நிற்கிறேன். இந்த போர்ட் சிட்டி என்னால சைனா சிட்டி தான், அதுக்கேற்ற மாதிரி சைனீஸோ கொரியன்ஸோ தெரியல நிற்கணும். ஓகே, இப்போ பார்த்தோம்னா எல்லாம் எடுத்து வெளிக்கிட போகிறோம். இருட்டி கொண்டு வந்துட்டு மற்ற நிறைய தூரம் நடந்து வந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். காலையில் நம்மளை இன்றைக்கு இரவு தான் தெரியும் என்ன மாதிரி விளையாட்டுன்னு. கிண தூரம் நடந்து அங்கே போய் திருப்பி வந்துறாங்க. பிக்மி வேறுமா இந்த இடத்துக்கு?
அப்படிதான் சொன்னார் வருமாமா. இதுலயே இதுலயே கொஞ்சம் நிக்குமாமா ஒன்று ரெண்டு.
ஆஹா, மற்ற பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலியில் ஒரு ஆள் மிஸ்ஸிங். நீங்கள் கேப்ப தொடர்ந்து இப்போ மூணு நாள் வீடியோ வேற வழியாக கேட்பீங்க. ஏன் வேற மாறன் மாயா நிக்கி ஜோன் அவதான் காரணம்.
நாலு பேருக்கும் சாப்பாடு வைக்கும்.
அதான் சாப்பாடு வைக்கணுன்றபடியா வீட்டு ஒரு ஆள் நிற்கணும். மற்ற வீட்டுக்கு காவல் தானே. நாலு பேர் சொன்னா அஞ்சு ஆள் வரும்.
வேலை அப்பா, வேலை அப்பா.
ஆ வேலை மற்ற அஞ்சு பேர் தானே காவல் வீட்டுக்கு. இப்போ நாலு பேர் எல்லாரும் சாப்பாடு வைக்கணும். அந்த மெயின்டெனன்ஸ் இருக்கிறபடியா அப்பா வேற இல்லை, அதையும் சொல்லிக்கொள்கிறேன்.